ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, மைதா மாவு கொண்டு முறுக்கு செய்ய போகிறேன். மைதா மாவு முறுக்குன்றது டீ கடைகளெல்லாம் விற்கும் சின்ன சின்னதாக. அந்த மாதிரி முறுக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு ரொம்ப சுலபமான முறையை நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன், பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள், மைதா மாவு வந்து 200 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சமாக வீடியோக்காக தான் பண்ணுறேன். நம்ம வீட்டுக்கு பண்ணதுன்னா நிறைய பண்ணிக்கலாம், 1 கிலோ மாவு கூட போட்டு. இது வந்து சாம்பிளுக்காக நான் கம்மியாக தான் பண்ணுறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. 200 கிராம் மைதா மாவு, தேவைக்கேற்ப சால்ட்டு, மைதா மாவு முறுக்கில் சேர்க்க வந்து எள் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் போதும், இல்லை டால்டாவோ ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மைதா மாவை ஒரு 10 மினிட்ஸ் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவி கட்டிக்கணும். இதை வந்து கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 7 மினிட்ஸ் அப்படி 7 நிமிஷம் ஆவி கட்டினா போதும். இப்போது இதை வந்து நம்ம ஆவி கட்டுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக வந்து ஒரு 7 மினிட் வந்து ஆவி வரட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்படி வந்து பிசையணும்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக 7 நிமிஷம் வந்து நான் மாவை ஆவி கட்டியிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணுறேன். இப்போது கொஞ்சம் ஆறணும் மாவு, ஏன்னா சுட சுட நம்ம எடுத்து பிசைய முடியாது இல்லையா? அதுக்காக ஒரு 2 மினிட் ஆற விடுறேன். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறணும் மாவு. இப்போ மாவு வந்து நான் தட்டில் எடுத்து ஆற வைக்கிறேன். ஆற வச்சு பிசைய போகிறேன். மைதா மாவு முறுக்குன்றது டீ கடைகளில் விற்கிற முறுக்கெல்லாம் சாஃப்டாக இருக்குதேன்னு நீங்களாம் யோசிப்பீங்க. நம்ம எல்லாருமே அது தெரியாது, அரிசி மாவில் சுட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது மைதா மாவு முறுக்கு. மைதான்றது ஹெல்தி கிடையாது. பட்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு பண்டு போடுறோம், அந்த மாதிரி டைமில் மாவு வந்து 1 கிலோ 2 கிலோ நமக்கு கிடைக்கும் மைதா மாவு. இல்லை, இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் முறுக்கு தானே, அதனால வந்து மைதா மாவுன்னு நல்லா வேஸ்ட் பண்ணாமல் இது நம்ம செய்யலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இதில் பாருங்கள், கொஞ்சமாக சால்ட்டு, உப்பு தண்ணியாக தான் சேர்க்கணும். நான் தண்ணியில் கரைச்சே சேர்க்குறேன். பேசிக்கிட்டே சால்ட்டு போட வந்துட்டேன். ஆனால் வந்து நம்ம கரைச்சி தான் போடணும் மாவு இல்லையா? இப்போ உப்பு தண்ணி நான் தெளிக்கிறேன்.
முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த மாவை இதில் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். தண்ணி, உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து எள்ளு கொஞ்சம் தூவிக்கிறேன். நீங்கள் எள்ளோ ஓமமோ இல்லை ஒயிட் எள்ளு கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அழகாக இருக்குன்ட்டு நான் பிளாக் எள்ளு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா முறுக்கு வந்து ரொம்ப ஒயிட்டாக இருக்கும், அப்போ பிளாக் அதில் மிங்கிள் பண்ணால் சூப்பராக இருக்கும்ன்ட்டு நான் போடுறேன். நெய் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணணும், ஏன்னா இது சாஃப்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டுக்காக தான் நம்ம நெய் போடுறோம். இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியன்ஸ். இப்போ இதை வந்து புழியிற அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும் கட்டியாக. முறுக்கு மாவு எப்படி நம்ம ரெடி பண்ணுவோம்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? அந்த பதத்துக்கு, புழியிற பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கணும். மாவை எதுக்கு ஆவி கட்டுறோன்னா, இப்போது மைதா மாவு பிசைஞ்சோம்னா எப்படி வரும் உங்களுக்கு? பரோட்டா மாவுலாம் எப்படி பிசைகிறாங்க அந்த மாதிரி ரப்பர் மாதிரி வரும். அது இது மாதிரி ஆவி கட்டிட்டோம்னா அந்த மாதிரி இருக்காது, அரிசி மாவு போல் பதமாயிடும் மாவு. அதுக்காக தான் நம்ம மைதா மாவை இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி கட்டணும். இப்போது இதை வந்து முறுக்குழையில் போட்டு பிழியிற அளவுக்கு நான் பிசைஞ்சுன்னு இருக்கேன். ஆவி கட்டுறது எதுக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப ஈஸியான இந்த மைதா மாவு முறுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் பண்ணி கொடுக்கலான்றதுனால நான் இதை செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அரிசி மாவு போல் சாஃப்டாகிடும் நம்ம ஆவி கட்டினதுமே. மோஸ்ட்லி மைதா யூஸ் பண்ணுறது ஆரோக்கியம் கிடையாது. பட் நம்மளுக்கு கிடைக்குது அந்த பொருளை, எந்த பொருளுமே கஷ்டப்படாமல் நம்மளுக்கு கிடைக்கிறது கிடையாது. அந்த பொருளை வீணாக்காமல் நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ நீங்கள் கோதுமை மாவோ மைதா மாவோ பிசைஞ்சால் எப்படி இருக்கும்? இப்படி இழுத்தா வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாவு ஆவி கட்டினதுனால எவ்வளோ சாஃப்டாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? முறுக்கு மாவு மாதிரி பதமாக பிசைஞ்சு எடுத்துட்டேன் நான். இப்போ முறுக்குழையில் போட்டு புழிய வேண்டியது தான். இந்த 200 கிராம் மாவே வந்து ஒரு 10 முறுக்குக்கு மேலே வரும் உங்களுக்கு. சும்மா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ அழகாக பிசைஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து பேன் வைக்க போகிறேன். பேன் வச்சுட்டு எண்ணெய் சூடேறினதும் இதை வந்து நம்ம முறுக்குழையில் போட்டு பிசைவோம், புழிஞ்சு விடணும். அதுக்காக 2 இது போடுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன் நான். இப்போ வந்து எண்ணெய் பாத்திரம் வைக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சுருக்கேன்.
எண்ணெய் கொஞ்சமாக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் நேரம் சூடு ஏறட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடு ஏறிடுத்து நம்ம வந்து முறுக்கு பிழிய போகிறோம். பிழியறதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு பிசைஞ்சு முறுக்கு பதத்துக்கு நம்ம வச்சுருந்தோம். அதை வந்து நான் ஒரு அச்சு வரது தான் போட்டிருக்கேன். ஏன்னா அழகாக நம்ம சுற்றிக்கலாம் நம்ம இஷ்டத்துக்குன்ட்டு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இவ்வளோதான் பாருங்கள். இது வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடேறிடுது. மிதமான சூட்டில் போடணும், காய வச்சிடக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த முறுக்கு. அதுக்காக நம்ம ரொம்ப நெய்யெலாம் போட்டிங்கன்னா வாயில் வைக்கிறதே தெரியாது, தண்ணியாக கரைஞ்சி உடஞ்சி போயிடுற மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் ஆயில் வந்து நம்ம நெய் வந்து திட்டமாக போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன் நான். ரொம்ப சாஃப்ட்னஸ் ஆகிடுதுன்னா அது எப்படி நல்லா இருக்காது இல்லையா, அதுக்காக.
20 மினிட்ஸ் தான் ஆகும் மாவு வேக வைக்கவும். அதான் ஆவி கட்டுறோம் இல்லையா, அதுக்கு ஒரு 5 மினிட். அதை ஆற வச்சு பிசைஞ்சு சுடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம். 20 மினிட்ஸுக்குள்ளே ஒரு சுவையான முறுக்கு. நம்ம அரிசி மாவுனா எவ்வளோ கஷ்டப்படுறோம், இதில் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தெரியுமா இந்த முறுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்போ இந்த சேனல் ஆரம்பித்ததுக்காக கொஞ்சம் வந்து இது பண்ணி காமிக்கணும். இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால இந்த கண்டென்ட்டில் நான் இதை போடுறேன். ரொம்ப யோசித்து தான் என்னோடய வீடியோக்கள்லாம் நான் போடுறேன் எனக்கு தெரிஞ்சதை. எல்லோரும் என்னை மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்களும் கிச்சனில் ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் பண்ணுவோம். அதனால ஒன்றும் ஒரு நாளைக்கு மைதா சேர்க்கறதுனால நம்மளோட ஆரோக்கியம் போயிடும்னு அவசியம் கிடையாது. எல்லா டிஷ்ஷுமே நம்ம திட்டமாக எடுத்துக்கிட்டால் ப்ராப்ளம் இல்லை. எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்க. சுவையான மைதா மாவுக்கு டீ கடை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. இன்னைக்கு கண்டென்ட் வந்து டீ கடை முறுக்கு. இது போடும்போது ஒழுங்காக போடாதனால இந்த ஷேப் ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கணும். இது எவ்வளோ பெருசு வேணாலும் தட்டு சைஸுக்கு கூட நம்ம இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு அச்சில் அழகாக இது பண்ணியிருக்கேன். 3 அச்சு போட்டால் ரொம்ப பெருசாகவும் பிழியலாம். இது ஒரு சர்க்கிள் மாதிரி வரணும் அப்படின்றதுக்காக நான் ஒரே அச்சில் பிழிஞ்சு விட்டேன். ரொம்ப சிம்பிளான டிஷ் இது எனக்கு தெரிஞ்சு.
முறுக்கு வெந்துருச்சு பாருங்கள். ஒயிட்டாக எடுக்கிறேன் இந்த முறை. ஃபஸ்ட்டும் செவந்து தான் எடுத்தேன். ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் முறுக்கு. அதுக்கு தான் இத்தனை வாட்டி சொல்கிறேன், நெய் ரொம்ப தேவையில்லை, டேஸ்ட்டுக்கு தான் போடணும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்படியே வந்து சாஃப்டாக இருக்கும் ரொம்பவே. அரிசி மாவு மாதிரி கடை கடை அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அதுக்காக சொல்கிறேன். சுவையான மைதா மாவு டீ கடை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் கிச்சனில் ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பித்து 3 மந்த் ஆகலை, அதுக்குள்ளே பயங்கரமாக ரீச் ஆகிடுச்சு என்னோடய சேனல். அதை நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லிக்கிறேன். என்னோடய நேர்மையான உழைப்புக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த மாதிரி நீங்களும் ஸ்நாக்ஸ் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க.
பாருங்கள், மைதா மாவு டீ கடை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நான் சொல்லும் போது தெரியாது உங்களுக்கு, உடைக்கிறதுலே பாருங்கள் எவ்வளோ அருமையாக மொறு மொறுன்னு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் இந்த முறுக்கோ டேஸ்ட்டு அள்ளும். இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் பண்ணி பார்த்துட்டு என் சேனலுக்கு வந்து நீங்கள் அப்புறமா கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி சுவையான முறுக்கு நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா என்னோடய சேனல் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். 100% ஷுவர் பண்ணி நான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.